ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், திருமண உதவித்தொகை அந்த திட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன கேட்டகரியில் திருமண உதவித்தொகை வந்து கொடுக்குறாங்க, எவ்வளோ கொடுக்குறாங்க, அதை எப்பப்பெல்லாம் ஃபில் பண்ண, எப்பப்பெல்லாம் வந்து நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். எப்போ நம்ம சொன்ன மாதிரி சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையின் கீழே தான் வந்து இந்த திருமண உதவித்தொகை திட்டம் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதில் வந்து 4 விதமான திருமண உதவித்தொகை திட்டம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஈவேரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண நிதி உதவி திட்டம் அப்படிதாங்க இந்த திட்டத்துக்கு பேர், அப்படிதாங்க சொல்கிறாங்க. ஈவேரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண நிதி உதவி திட்டம். சரிங்களா? இந்த திட்டத்தின் கீழே வந்து யார் பயன்பெறலாம் அப்படின்னு சொன்னால், ஏழை விதவைகள் இருக்காங்கல்ல, அவங்களோட குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு திருமணம் செய்து வைக்கும்போது இந்த திட்டம் வந்து பயன்படுதுங்க. இப்போ ஒரு அம்மா, சிங்கிள் பேரண்ட்டாக ஏழை விதவை அப்படின்றவங்க வந்து தன்னோட மகளை வந்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிளாக இருப்பாங்க. என்னென்ன அதுக்கு வேணும், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் வேணும்னு சொல்லுவாங்க சொன்னால், எலிஜிபிள் கேட்டகரி குடும்பத்தோட ஆண்டு வருமானம் வந்து 1,20,000க்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த மணமகளுக்கு வந்து 18 வயசு முடிஞ்சிருக்கணும். அதாவது பெண்ணுக்கு வந்து 18 வயசு முடிஞ்சிருக்கணும். மணமகனுக்கு வந்து 21 வயசு பூர்த்தியாக இருக்கணும். இது நம்ம வந்து குழந்தை திருமண தடை சட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சட்டத்தின் கீழே தான் இந்த ஏஜ் வந்து நம்ம சொல்கிறாங்க. பெண்களுக்கு வந்து 18 வயசு முடிஞ்சிருக்கணும், ஆணுக்கு வந்து 21 வயசு முடிஞ்சிருக்கணும். அதே போல் வந்து அந்த பேரண்ட் அம்மா இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து விதவை சான்றும் வருமான சான்றும் கம்பல்சரி வேணும். அப்போ தான் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அவங்க எலிஜிபிள் ஆவாங்க. இது வந்து 2 கேட்டகரியாக கொடுக்குறாங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்னா, அந்த பெண், அந்த அம்மாவோட குழந்தை பெண் யாருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்களோ அந்த பெண் வந்து 10வது வரைக்கும் முடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு 25,000 ரூபாய் பணமும், தாலிக்கு தங்கம்ன்ற சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்து 8 கிராம் தங்கமும் வந்து கொடுக்குறாங்க. இதில் ரெண்டாவது ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, அவங்க வந்து பட்டதாரி, அதாவது டிகிரியோ சொல்லியிருக்காங்க பாருங்கள், டிகிரி படிச்சிருக்கணும், அதை வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிச்சிருந்தா கூட ஓகே தான் அப்படின்றத சொல்கிறாங்க. அந்த மாதிரி பட்டதாரி முடிச்சிருந்தாங்க, பட்டப்படிப்பு முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 50,000 பணமும் 8 கிராம் தங்கமும் வந்து கொடுக்குறாங்க. இதுதான் வந்து இந்த ஸ்கீம் வந்து கொடுக்கக்கூடிய பெனிஃபிட் வந்து இதுதான். இப்போது இதை வந்து எப்போ நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஒரு காலகட்டம் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எப்போ அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அதிகபட்சம் 40 நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து சொல்லியிருக்கணும், போய் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு முன்னாடியாச்சும் நம்ம போயிட்டு அப்ளை பண்ணியிருக்கணும், இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் ஆவாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிள் ஆக மாட்டாங்க. அப்படி தான் இதில் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்படி யாராவது இந்த மாதிரி விதவைகளாக இருந்து விதவை சான்று வச்சுருக்காங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு பெண் குழந்தை இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஸ்கீம் எலிஜிபிள் ஆகும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காக இருந்தாலும் இந்த தகவலை சொல்லுங்கள். உங்களால் சொல்லுங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே போல் வந்து அவங்க வீட்டில் 2 பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குழந்தைக்கு தான் தருவாங்க. அதையும் வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இந்த ஸ்கீம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MK Awareness சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.